நம்ம வீடுகளில் விளக்கு ஏற்றும் போதும் சரி, ஏற்றிய பிறகும் சரி, நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்னால நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோட வருகையானது தடைபடுது. நமக்கு நேரங்காலம் நல்லா இருக்கிறப்ப நல்லா இருப்போம். அதுவே நமக்கு நேரம் சரியில்லை, ஒரு ஜாதகத்தில் கட்டம்லாம் சரியா இல்லை அப்படிங்கிறப்ப எல்லாமே சேர்ந்து நமக்கு அந்த சமயத்தில் அதனுடைய பாதிப்பை நமக்கு காட்டும். வீடுகளில் விளக்கு ஏற்றும் போது இந்த தவறுகளை செஞ்சோம் அப்படின்னா நம்ம விளக்கு ஏற்றியும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறீங்க, நாங்கள் எதை தான் கடைபிடிக்கிறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இந்த விளக்கு ஏற்றும் போது நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். விளக்கு ஏற்றும் போது எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்றுனா போதுமா ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்களே, இல்லை ஒத்தப்படையில் ஏற்றணும்னு சொல்கிறாங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. எப்பவுமே ஒரு விளக்கு அப்படிங்கிறது நல்லதல்ல. ஒரு விளக்குக்கு துணை விளக்கு மாதிரி ஒரு அகல் விளக்கு ஏற்றுனாலும் சரி, நீங்கள் காமாட்சி விளக்கும் ஏற்றலாம், குத்து விளக்கும் ஏற்றலாம், எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அதற்கு துணையாக ஒரு விளக்கு இருக்கணும். குத்து விளக்காக இருந்தது அப்படின்னா ஒரு முகம் ஏற்றுவதை விட 2 முகம் ஏற்றுனீங்க அப்படின்னா நல்லது. அதுக்கு அடுத்து நீங்கள் 3 முகம், 4 முகம், 5 முகம்னு 5 முகத்தில் விளக்கு ஏற்றணும் வாரத்தில் ஒரு நாளாவது அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்து கேட்பாங்க, ஒரு திரி போடணுமா 2 திரி போடணுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஒரு திரி அப்படிங்கிறது அசுப காரியங்களுக்கு தான் போடுவாங்க. அதோட ஒரு துணைக்கு ஒரு சின்ன திரி, நீங்கள் அதுலேயே சேர்த்து 2 திரி இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஒரு குட்டியோண்டு சின்னதாக அந்த திரியில பக்கத்திலேயே ஒரு சின்ன திரியை கிள்ளி அப்படி போட்டிங்கன்னா கூட போதும். 2 திரி இருக்கிறது தான் நல்லது. விளக்கு அணைக்கிறப்ப பூவில் விளக்கு அணைக்கலாமா? பூவில் விளக்கு அணைச்சா பூவே ஒரு மகாலட்சுமியோட சொரூபம், அதை வச்சு நெருப்பில் காட்டுறதா அப்படின்னு கேட்பீங்க. பூனாலையும் விளக்க தீபத்தை குளிர்விக்கலாம். அடுத்து அரிசி இருக்கு இல்லையா, நெல்லை எடுத்தும் அதை இது பண்ணலாம். திரி தள்ளுற குச்சி இருக்கும், அதனாலையும் உள்ளே திரியை இழுத்து குளிர்விக்கலாம். ஆனால் வாயினால் ஊதக்கூடாது, கையில் அப்படி அணைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் இதனால் பூவுனால அந்த நெருப்பு அப்படிங்கிறதும் மகாலட்சுமியோட சொரூபம், தெய்வத்தோட சொரூபம். உருவம் இல்லாமல் அருவமாக வழிபடுறவங்க எல்லாமே ஜோதி வடிவத்தில் தான் கடவுளை பார்ப்பாங்க. அப்போ அந்த பூங்கிறது நெருப்பில் யாகத்தில் போடுவது போல், அதை நெருப்பில் போட்டு நம்ம கருகடிக்கலை, அதை குளிர்விக்கிறோம், அவ்வளவுதான். அதனால் அது மாதிரி செய்யலாம், அதனால் எந்த தப்பும் இல்லை. அப்புறம் எந்த திரி போடுறது நல்லதுன்னு கேட்குறாங்க. பஞ்சு திரியாவும் இருக்கலாம், தாமரத்தண்டு திரியும் போடலாம், இந்த வாழைத்தண்டு திரி இருக்கு பாருங்க, அதனாலையும் போடலாம். ஆனால் ஒரு திரி போட்டு அசுப காரியங்களுக்கு மட்டும்தான் ஏற்றுவாங்க.
அடுத்தது, வீட்டில் தீபம் ஏற்றும் போது அதில் எந்த எண்ணெய் நல்லது? நல்லெண்ணெயில் ஏற்றலாம், பசும் நெய் சேர்த்து ஏற்றலாம். ஆனால் தனித்தனியாக தீபம் ஏற்றுவது தான் நல்லது. ரெண்டையும் ஒன்றா ஊற்றி அதை தீபமாக ஏற்றக்கூடாது. 5 எண்ணெய் கலந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியெல்லாம் செய்யலாம். அது ஒரு குறிப்பிட்ட அளவில் கலந்து மட்டும்தான் செய்யணும். கண்ட மாதிரி நம்ம எண்ணெயை கலந்து ஏற்றுவது விசேஷ பலன் தராது. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பசும் நெய், இழுப்ப எண்ணெய், இது மாதிரி தனித்தனியாக எண்ணெயில் நம்ம பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. வீடுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விளக்கு, தேங்காய் எண்ணெய் விளக்கு, விளக்கெண்ணெய் விளக்கு, இல்லை பசும் நெய் எங்களால் ஊற்ற முடியுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். பசும் நெய்யால் எல்லாத்தாலையும் தினமும் தீபம் ஏற்ற முடியாது. முடியாதவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது பசும் நெய் கொண்டு விளக்கு ஏற்றலாம். இந்த கூட்டு எண்ணெய், அதாவது 5 எண்ணெய் 3 எண்ணெய்னு சேர்த்து ஏற்றுவோம்ல, அது வந்து கோவிலில் பயன்படுத்துவது தான் ரொம்ப நல்லது. அனைத்து விதமான தெய்வங்களுக்கும், சாந்தமான தெய்வங்களுக்கும் வீட்டில் வந்து நம்ம ஏற்றும் போது ஒவ்வொரு தனித்தனி எண்ணெயில் ஏற்றுவது ரொம்ப நல்லது. கோவிலில் உக்கிரமான தெய்வங்களுக்கு ஏற்றும் போது இந்த கூட்டு எண்ணெயை பயன்படுத்தலாம்.
சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு ஏற்றுற நேரத்தில் யாராவது தூங்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி விளக்கு ஏற்றுற நேரத்தில் தூங்கக்கூடாது. அதே போல் விளக்கு ஏற்றிப்புட்டு அதற்கு பிறகு போய் தலை சீவுறது, பேன் பார்க்கறது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதே போல் சமையல் அறையிலையும் நம்ம விளக்கு ஏற்றின பிறகு வெண்ணெய் உருக்கக்கூடாது. பொதுவாக வெள்ளி செவ்வாயில் வெண்ணெய் உருக்கக்கூடாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் ஈவினிங் வந்து விளக்கு ஏற்றுனதுக்கு பிறகு வெண்ணெயை உருக்கக்கூடாது, வறுக்கக்கூடாது. ஏதாவது பொருள் வறுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து வறுக்கக்கூடாது. துணி துவைக்கக்கூடாது. விளக்கு ஏற்றின பிறகு அதே போல் முன்னாடியே நம்ம முகம் கழுவி முகத்துக்கு பொட்டு வச்சு, சுமங்கலி பெண்கள் நெத்தியில் குங்குமம் வச்சு அதற்கு பிறகு பூ வச்சு தான் விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றிப்புட்டு அதுக்கு பிறகு போய் முகம் கழுவுறது, தலை சீவுறது இது மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒட்டடை வீட்டில் இருக்குது அப்படின்னு விளக்கு ஏற்றின பிறகு ஒட்டடை அடிக்காதீங்க. பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். வாரம் ஒரு முறையாவது சுத்தமான துணிகளை கொண்டு அதை துடைக்கணும். ஒட்டடை தூசி இருக்கக்கூடாது பூஜை அறையில். அதே போல் விளக்குல வந்து பாசம் இருக்கும்ல, இந்த பாசி படிகிறதுன்னு சொல்லுவாங்களே பச்சையா, அப்படி இருந்தது அப்படின்னா அந்த விளக்கை ஏற்றாதீங்க. அந்த விளக்கோட கலர் மாறிடுச்சு அப்படின்னா அதில் இருக்க எண்ணெயை இன்னொரு விளக்குல ஊற்றிட்டு அதை ஏற்றுறதும் தவறு. அந்த விளக்குல வந்து கொசுவோ பூச்சியோ எறும்போ ஏதாவது மடிந்து இறந்து போயிருக்கும். அதனால் அந்த எண்ணெயை கண்டிப்பாக இன்னொரு விளக்குல ஊற்றி அதை வழிபடுவது அப்படிங்கிறது அபசகுணம். அதனால் அந்த எண்ணெயை வந்து கால்படாத இடத்துல ஊற்றிட்டு விளக்கேற்றுங்க. உடஞ்சி போயிருச்சு, ஒரு அகல் விளக்குல சின்ன துளி வீரல் விட்டிருந்தாலும் சரி, உடஞ்சிருந்தது அப்படி இருந்தாலும் அந்த விளக்கை வந்து பயன்படுத்தக்கூடாது. சிதிலமடைந்த விளக்குகளை ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் வந்து சண்டை சச்சரவு அதிகமாகும்.
அப்புறம் சிலர் கேட்பாங்க, அடுத்தவங்க கோயிலில் விளக்கேற்றிருக்கிறதுல இருந்து இன்னொருத்தர் வந்து விளக்கு ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தீபத்துக்கு தோஷம் கிடையாது. நம்ம தீப்பெட்டி கொண்டுட்டு போய் நம்ம ஏற்றுவது நல்லது தான். ஆனால் அப்படி கொண்டுட்டு போகல, அடுத்தவங்க ஏற்றி வச்ச விளக்குலேருந்து நம்ம ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம விளக்கை ஏற்றலாம். நம்ம எதையுமே நெகட்டிவாக நினச்சோம்னா நெகட்டிவாக தான் நடக்கும். நம்ம மனசுக்கு சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா அதை செஞ்சோம்னா எந்த தவறும் இல்லை. அச்சோச்சோ, அடுத்தவங்க ஏற்றி வச்ச விளக்குல ஏற்றுறமே, நம்ம இன்னைக்கு நெருப்பட்டியை மறந்துட்டு வந்துட்டோமே, இதனால் ஏதாவது தெய்வ குத்தாகுமா, நமக்கு ஏதாவது கஷ்டம் வருமா அப்படின்னு நெகட்டிவாக நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா அதனால் கண்டிப்பாக நெகட்டிவாக தான் நடக்கும். அதனால் எந்த இது நமக்கு மனசுக்கு சரின்னு படுதோ அதை செய்யுங்க. வடக்கு கிழக்கு திசையில் ஏற்றுவது மிக சிறந்த திசைகள் தான். மேற்கும் ஏற்றலாம், இருந்தாலும் அது வந்து வீண் ஆடம்பர செலவுகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கெடுதல்னு யாரும் சொல்லலை. தெற்கு திசையை தவிர மற்ற திசைகளில் விளக்கு ஏற்றலாம். தெற்கு திசை மட்டும்தான் யமதீபம் மட்டும்தான் ஏற்றுவாங்க, முன்னோர்களுக்காக பித்ருக்களுக்காக ஏற்றுவது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 6க்குள்ளே விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல் ஈவினிங் வந்து 5:30 to 6 இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 3 மணிக்கே தொடங்கிடுது. உங்களால் 4 மணிலேருந்து 4:30 மணிலேருந்து எப்போ வேண்டுமானாலும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் பெண்கள் விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னா ஆண்கள் ஏற்றலாமா அப்படின்னு சில பேர் கேட்டாங்க. ஆண்கள் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் வீட்டில் பெண்கள் ஏற்றுவது தான் நல்லது. ஒருவேளை பெண்கள் வீட்டில் இல்லை, மாதவிடாய் நேரம் அது மாதிரி இருக்கிற நேரத்தில் மட்டும் ஆண்களை விளக்கேற்ற சொல்லுங்க. வீட்டில் நில வாசலில் ஒரு நல்ல நாளில் விசேஷ நாளில் விளக்கு ஏற்றிய பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றணும். ஆனால் உள்ளே ஏற்றிய தீபத்தை கொண்டுகிட்டு போய் வெளியில் இருக்கிற தீபத்தில் ஏற்றக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றிட்டு அதை எடுத்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வேணால் தீபம் ஏற்றலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா அது குறைந்தபட்சம் 30 நிமிடமாவது எரிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் புது திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணுமான்னு கேட்குறாங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் தினமும் திரி மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த நுனி கருகி இருந்தால் அதை மட்டும் நீக்கிட்டு அந்த திரியிலேயே நம்ம ஏற்றலாம். அந்த திரியை வந்து வெறும் கையால் தூண்டக்கூடாது. ஏதாவது தீக்குச்சி, பூவோட காம்பு இதை பயன்படுத்தி தான் அந்த திரியை வந்து தூண்டணும். சில சக்திகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளங்கையிலையும் நம்ம வீட்டு விளக்குலையும் நம்ம நிலவாசல் இருக்கு இல்லையா, அதுலேயும் தான் உட்காந்துருக்கும் அப்படிம்பாங்க. அதனால தான் தூங்கி எந்திரிச்சதுமே காலையில் உள்ளங்கையை பார்க்க சொல்லுவாங்க. அதே போல் விளக்கு ஏற்றி வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த தீப ஒளியை பார்க்க சொல்லுவாங்க. இப்படி மகாலட்சுமியும் நம்மளுடைய குலதெய்வமும் சில சக்திகளும் குடியிருக்கக்கூடிய அந்த விளக்கு ஏற்றின பிறகு நம்ம செய்யக்கூடாத தவறுகளை செய்யக்கூடாது.
ஞாயிறு, திங்கள், வியாழன், சனிக்கிழமை இந்த நாட்களில் விளக்க சுத்தம் செய்யலாம். மற்றபடி வெள்ளி செவ்வாழ விளக்க சுத்தம் பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யறப்ப குபேரனோட சங்கநிதி பத்மநிதி அதில் விளக்கில் இருப்பாங்க. அதை தொடச்சோம் அப்படின்னா விலகி போயிடுவாங்க. அதே மாதிரி விளக்க சுத்தம் பண்ணுறப்ப திங்கக்கிழமை நடுராத்திரியில இருந்து புதன்கிழமை நடுராத்திரி வரையும் அதை சுத்தம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஏன்னா அந்த விளக்குல அந்த நாளில் வந்து குபேர தனதாட்சாயினியும் குரு குரு தாட்சாயினியும் குடியிருப்பாங்க. அப்போ நம்ம சுத்தம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளை விட்டு விலகிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றும் போது நீங்கள் கண்டிப்பாக பிள்ளையாரை வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தோட பேரை முதல்ல சொல்லி வணங்கிட்டு தான் மற்றபடி எந்த ஸ்லோகமாக இருந்தாலும் நம்ம சொல்லணும். குலதெய்வத்தை மறந்துட்டு நீங்கள் எந்த தெய்வத்தோட நாமங்களை சொல்லி எவ்வளவு பாராயணம் பண்ணினாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.